ஒரு பன்னுக்கு gst கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுச்சு.
எங்கள் வழியில் வரக்கூடிய பசங்க தயவு செய்து நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
கோவையில் நடந்த கூட்டத்தில் பிரபல அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் gst குறித்து நிர்மலா சீதாராமனிடம் பேசியது வைரலானது. திமுகவினர் உள்பட எதிர்க்கட்சியினர் இந்த வீடியோவை அதிகமாக சோசியல் மீடியாவில் பகிர்ந்த நிலையில திடீர்னு அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து விளக்கம் அளித்து மன்னிப்பு கோரியதா வீடியோ பரவிக்கிட்டு இருக்கு. இதுவும் கூட சமூக வலைதளங்கள்ல விவாதமாகி உள்ளது. தங்களது தொழிலில் உள்ள பிரச்சனையை சுட்டிக்காட்டியவரை இப்படி மிரட்டி பணிய வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் நடந்தது என்ன என்பது பற்றி VanathiSrinivasan அவர்கள் தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. நேற்று முன்தினம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கூட்டம் மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி கோவையில கொடிசியாவில் நடந்தது. அதில் அன்னபூர்ணா குழுமத்துடைய உரிமையாளரும் நிர்வாக இயக்குனருமான சீனிவாசன் பேசியது அதிக கவனத்தை பெற்றது. அப்போது அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, gst வரியில் இருக்கக்கூடிய சிக்கல் குறித்து nirmala sitharaman கிட்ட சில கோரிக்கைகளை முன் வச்சாரு. இனிப்புக்கும் காரத்துக்கும் வேறு வேறு gst இருக்கு, பன்னுக்கு வரி இல்லை, ஆனால் அதில் க்ரீம் வச்சோன்னா 18% gst வரி வந்துடுது, இதனால கம்ப்யூட்டரே திணறி போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
அடுத்தது காபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக gst போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு gst கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுச்சு. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ க்ரீமையே ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன், கடை நடத்த முடியல. அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்க.
இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாச்சு. இதை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அதிகமாக பகிர்ந்து நிர்மலா சீதாராமனை விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது தொடர்பா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல ஹோட்டல் உரிமையாளர் தங்களின் பிரச்சனைகளை ஜனரஞ்சகமா பேசியிருக்காரு, அதுல தவறு கிடையாது, அவர் தன்னுடைய ஸ்டைல்ல சொல்லியிருக்காரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து மன்னிப்பு கோரியுள்ளதா வீடியோ ஒன்று பரவி வருது. அதாவது அந்த வீடியோவில் nirmala sitharaman மற்றும் பாஜக எம்எல்ஏ VanathiSrinivasan ஆகியோரோடு அன்னபூர்ணா நிர்வாக இயக்குனர் சீனிவாசனும் இருக்காரு. அப்போது சீனிவாசன் அவர்கள் சங்கத்துல விவாதித்த விஷயங்களை தான் நான் பேசினேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்தவன் கிடையாது. தவறா பேசியிருந்தா மன்னிக்கவும். தமிழகத்தில் சிறிய கடை, பெரிய கடை, ஸ்டார் ஹோட்டல்கள், தெருவோர கடைகள் உள்ளிட்ட அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டத்தை நீங்க வந்து நடத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இருந்தாலும் கூட அந்த வீடியோல என்ன பேசுறாங்க அப்படிங்கிற அந்த ஆடியோ வந்து சரியா கேட்கல. இருப்பினும் கூட நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருந்தவர் எழுந்து நின்று மன்னிப்பு கேட்கறது மட்டும் தெளிவா தெரியுது. இதுதான் பல விவாதங்களையும் ஏற்படுத்தி உள்ளது. தங்களுடைய தொழிலில் உள்ள பிரச்சனையை சுட்டிக்காட்டியவரை இப்படிதான் மிரட்டி பணிய வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
எங்க வழியில் வரக்கூடிய மனுஷங்க நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
இது பற்றி பாஜகவின் மகளிரணி தேசிய தலைவரும் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏவுமான VanathiSrinivasan அவர்கள் தனியார் ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் அவர்களே தான் தானாக முன் வந்து நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் தான் காலையிலிருந்தே கூப்பிட்டு நிதி அமைச்சர் போறதுக்குள்ள நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முறை கேட்டாரு. அதன் அடிப்படையில தான் இந்த சந்திப்பே வந்து நிகழ்ந்தது. அவராக முன் வந்து கேட்கும்போது அதை நாங்கள் எப்படி தவிர்க்க முடியும்? அப்போதுதான் நிதியமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் gst பற்றி பேசுனதெல்லாம் ஓகே, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் எம்எல்ஏ என்ன சாப்பிட்றாங்க, எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் தவறு அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய வயது தான் நிதியமைச்சருக்கும் இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்லலாம். அவருடைய மனைவியும் கூட அழைத்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. தான் பேசியது அநாகரிகம் அப்படின்னு புரிந்து கொண்டதால் தான் அவராக முன்வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. நாங்கள் இருக்கிறத தான் சொல்கிறோம், எதையும் மிகைப்படுத்தி சொல்லலை. நம்ம சமூகத்தில் பெண்கள் அப்படின்னா யார் எப்படி வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவலாகவே இருக்குது. இதே இடத்துல ஒரு ஆளும் கட்சியோட ஆண் அமைச்சர் அல்லது ஆண் எம்எல்ஏ இருந்திருந்தாங்க அப்படின்னா இதே பாணியில கேள்வி கேட்டிருப்பாங்களா, பேசியிருப்பாங்களா? சமூகத்தோட இந்த மனநிலையை தான் வந்து மாறணும். இந்த இடத்துல ஆண் பெண் அப்படின்னு வரும்போது அந்த பார்வை எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். பெண்கள் எந்த உயரத்துக்கு போனாலும் நீ ஒரு பெண் தானே அப்படிங்கிற மாதிரி அடிமனதில் ஒரு எண்ணம் இருக்கத்தான் செய்யுது. அந்த சவால்களை தான் நாங்கள் தினம் தினம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். சீனிவாசன் அவர்கள் சகோதரர் மாதிரி, அவர் எப்போதுமே மரியாதையோடு தான் நடந்துக்குவாரு. கோவை தொழில்துறைக்கு மத்திய அரசு மூலம் ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு தீவிரமான முயற்சிகளை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காகத்தான் அந்த கூட்டமே வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. கடைசியில் பன்னும் கிரீமும் தான் வெளியே வந்திருக்கு. இதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா மக்களுடைய மனசாட்சிக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். சமூகத்துல இவ்வளவு உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அல்லது எம்எல்ஏ ஒரு ஆணாக இருந்திருந்தால் இந்த மாதிரி பேசியிருப்போமா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க VanathiSrinivasan அவர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.